இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சத்தான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புட்டு ரெசிபி தான். இடுப்பு வலி, கைகால் வலி இருக்குன்றவங்க இதை தினமும் சாப்பிட சாப்பிட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வந்து ரெடியூஸ் ஆகிடும். முக்கியமாக வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்கை வந்து பண்ணி கொடுங்க. ஏன்னா சின்னதுலேருந்தே சாப்பிடும்போது உடம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வந்து மாறும். அதனால தான் அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து கருப்பு உளுந்து வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் தொலியோடு இருக்கக்கூடிய அந்த கருப்பு உளுந்து வந்து எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு கால் கப் அளவுக்கு வந்து அரிசி வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டத்தையும் நல்லா வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. அந்த உளுந்தோட மணம் வந்து வரும். நீங்கள் வறுக்கும் போது அந்த ஃப்ளேவர் வந்து வர்ற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு நல்லா அப்படியே வந்து வறுத்துட்டே வந்து இருக்கணும். பாருங்கள், லைட்டாக கலரும் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்லா அந்த உளுந்து வறுபடும் போது ஒரு வாசம் வரும், உங்களுக்கு தெரியும் இல்லையா? நல்லா வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து பவுட்ரு வந்து பண்ணிக்கணும். ஒன்று ரெண்டாக வந்து அரைச்சிடாதீங்க. ஏன்னா அது வந்து புட்டு பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ நீங்கள் நல்லா ஃபைன் பவுட்ரு அரைக்கும் போது தான் புட்டு வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ஹார்டாக வந்து இருக்காது. இப்போ இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து லைட்டாக மிதமான சூடு இருக்கிற தண்ணியை வந்து லைட் லைட்டாக ஊற்றி நல்லா வந்து புட்டுக்கு வந்து நம்ம எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி வந்து பிசைஞ்சுக்கணும். நான் வந்து ஹீட்டாக இருக்குன்றதுனால ஃபஸ்ட்டு வந்து கரண்டி யூஸ் பண்ணி வந்து கிளறிக்கிறேன். அப்புறம் நீங்கள் வந்து நல்லா கை வச்சு கிளறும் போது தான் வந்து நல்லா கெட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக வந்து வரும். ஸோ நான் இப்போ வந்துட்டு லைட் லைட்டாக தண்ணி சேர்த்து கையை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சுக்கிறேன். ரொம்பவும் கெட்டியாக இருந்தது அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ஹார்டாக வந்து இருக்கும். ஆனால் நல்லா வந்து இந்த மாதிரி உதுத்து விட்டுருங்க. நீங்கள் எடுத்து பிடிச்சிங்க அப்படின்னா நல்லா கொழுக்கட்டை மாதிரி வந்து பிடிக்க வந்து வரணும். அந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து இட்லி தட்டில் இதை போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருந்தேன். இப்போது டைரெக்டாகவே வந்து நம்ம வந்து புட்டு வந்து வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வேக விட்டாலே வந்து போதுங்க. நல்லா வந்து ஈஸியாக வந்து வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வந்து வேக வச்சு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வந்திருக்கணும். ஒரு மாதிரி ஹார்டாக இருந்தது அப்படின்னா மறுபடியும் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதை அப்படியே வந்துட்டு எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கிறேன். இந்த புட்டை நீங்கள் காரமாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் காரமாகவும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு இனிப்பாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இனிப்பாகவும் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு இனிப்பு தான் ரொம்ப பிடிக்குன்றனால இன்றைக்கி இனிப்பாக மெத்தடில் வந்து பண்ணுறேன். உங்களுக்கு காரம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வெங்காயம், கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நீங்கள் வந்து புட்டை சேர்த்து கொஞ்சம் லைட்டாக உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா காரமாக நல்லாயிருக்கும். நான் வந்து குழந்தைங்களுக்காக இனிப்பாக வந்து பண்ணுறேன். அதனால் இன்றைக்கி வந்து இது கூட நாட்டு சக்கரை வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு வந்து துருவின தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா சேர்ந்து கலந்து விட்டுக்கலாங்க. இது வந்து நீங்கள் டீ போட்டுட்டு இது சைடிஷாக வந்து நீங்கள் இந்த புட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் உளுந்து வந்து வறுத்து பண்ணுறதுனால அந்த வாசமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூனில் வந்துட்டு ஒரு நாலஞ்சு முந்திரியை போட்டு வறுத்து வந்து சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. வாரத்தில் ஒரு மூணு நாளைக்கு இதை வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்கை வந்து கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது.